கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஆதியாகமம் 26:3 சொல்லுகிறது, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு. எந்த தேசம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். இது ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தையாக இங்கே இருக்கிறது. வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். 26வது அதிகாரம் முதல் வசனத்திலே, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின் ஒரு பஞ்சம் இந்த தேசத்திலே உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்திலே கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, ஒருவேளை ஆபிரகாமினுடைய குமாரனாகிய ஈசாக்குக்கு ஆண்டவர் தரிசனமாகி அந்த ஈசாக்கை பார்த்து சொல்லுகிறார், நீ இந்த தேசத்திலே வாசம் பண்ண. அப்போ சுருக்கமா என்னன்னா, தேவன் காட்டக்கூடிய இடத்திலே நம்ம வாசம் பண்ணணும் அப்படின்னா அங்கே நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. நானாக தெரிந்து கொள்ளக்கூடிய இடம் வேற இருக்கும், ஆண்டவர் காட்டுகிற பாதை வேறையா இருக்கும். எனக்கு தெரிந்த நிறைய போதகர்கள், நான் இருக்கிற இடம் எனக்கு பிடிக்கல, வேற ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்டு போவாங்க. டிரான்ஸ்ஃபர் கேட்டு, ஐயோ நம்ம பழைய இடத்துலயாவது இருந்தோம் இல்லையா, இங்க அவ்வளவு என்று சொல்லுகிற அநேக போதகர்களுடைய வார்த்தையை நான் கேட்டிருக்கிறேன். அநேக அரசு ஊழியர்கள் டிரான்ஸ்ஃபர் கேட்பாங்க, ஐயோ நான் பழைய இடத்துலயாவது இருந்தோம் இல்லை, இங்க வந்து இவ்வளவு கஷ்டப்படுது, நான் போக்குவரத்துக்கு எந்த வசதியும் இல்லையே அப்படின்னா நினைப்பாங்க. ஆண்டவர் விரும்பக்கூடிய இடத்துல நம்ம வாசம் பண்ணோம்னா ஆசீர்வாதம் நமக்கு இருக்கும். ஏன்னா அப்போ ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இது ஆபிரகாமுக்கு ஈசாக்குக்கு கொடுத்த வார்த்தை அல்ல, நமக்கும் அவருடைய பிள்ளைகளாக வாழக்கூடிய நமக்கும் ஆண்டவர் சொல்லக்கூடிய ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையா இருக்கிறது. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீர் எங்களுக்கு காட்டுகிற பாதையில தெளிவாய் செல்லும் பொழுது அது ஆசீர்வாதம் மிகுந்ததாகவும் நீரும் எங்களோடு இணைந்து வரக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது என்கிற எண்ணத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த இடத்துல வாசம் பண்ணுன்னு சொன்ன உடனே அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய உயர்வு, உம்முடைய அனுக்கிரகம், உம்முடைய ஒத்தாசை அவங்க கூட இருந்துச்சு. அதே போல எங்க வாழ்க்கையிலும் நீர் காட்டுகிறபடி செயல்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.